Hey dude. Hi, Anthony.
வணக்கம். நாமக்கலுக்கு அப்புறம் அடுத்தது எங்கே ஈவெண்ட் போடலான்னு கேட்டேன். என் டீம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வேலூருக்கு போங்கன்னு. வேலூரில் வந்து ஆக்சுவலி எங்களுக்கு ஓல்டு ஃபேமிலி கனெக்ஷன். வேலூரில் தான் எங்கள் அப்பா உருஸ் காலேஜில் படித்தார். அந்த வேலூரில் ஈவெண்ட் போடுறேன்னு நினைக்கிறச்ச எனக்கு பெருமையாக இருக்குது. ஜூலை இருபதாம் தேதி இருபத்தொன்னாம் தேதி ரெண்டு நாள் ஈவெண்ட்டு வேலூரில் இருக்கும். யாரெல்லாம் வேலூருக்கு வந்து என்னை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் ஜிமெயில் ஐடி இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. கொஞ்சம் சீக்கிரமே பண்ணிவிடுங்க. நாமக்கல் என்ன ஆயிடுச்சுன்னா லாஸ்ட் மினிட்ஸில் நிறைய பேரை நாங்கள் இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ மெயில் அனுப்புங்க, நம்பர் அனுப்புங்க, எங்கள் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். லேர்ன் டு ஏர்னுக்கு திரும்பி உங்களை வரவேற்கிறோம். நானும் அருண், நான் ஸ்டுடியோக்கு திரும்பி வந்துட்டேன். பெங்களூர்லேருந்து பண்ணல. So voice quality, audio quality thousand percent improve ஆகிருக்கும்னு நம்புறேன். ஸோ இன்னைக்கு வந்து நாங்கள் என்னதை பேசணும்னு நான் அருணை கேட்டேன். அருண் வந்து இந்த சண்டே வீடியோ ஆனந்த் சாஸ்வத் வந்து டிவிடெண்ட் பற்றி பேசியிருந்தாங்க, அதில் எனக்கு நிறைய டவுட் இருக்கு அப்படின்னு சொன்னார்.
ம்.
ஸோ அந்த டவுட்லாம் இன்னைக்கு கிளாரிஃபை பண்ணதுக்காக நாங்கள் உட்காந்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி டவுட்லாம் இருந்ததுன்னா பாருங்க, உங்களுக்கு இந்த டவுட் கிளாரிஃபை ஆகுதான்னு பாருங்க. டவுட் உங்களுக்கு கிளாரிஃபை ஆகாமல் இன்னும் நிறைய டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. அருண் அதை டெஃபினட்டாக பார்த்துட்டு உங்களுக்கு பதில் சொல்ல பார்ப்பார் அடுத்த வீடியோவில். என்ன அருண், என்ன உனக்கு என்ன டவுட்?
சார், ஜென்ரலாக நம்ம இன்வெஸ்டர்ஸ்லாம் சில பேர் என்ன பண்ணுவாங்க, டிவிடெண்ட் இவ்வளோ வருது, ஸோ டிவிடெண்ட் இவ்வளோ அமௌண்ட் வந்தால் அவர் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்காம எஃப்டில எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுவோம்ல சார், அதில் ஒரு அமௌண்ட் வரும்ல, அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்க்குறாங்க. நான் த்ரீ கம்பெனிஸ் கொண்டு வந்திருக்கேன், மணப்புரம், ஐடிசி அண்டு வேதாந்தா. இந்த டேட்டா வந்து ஸ்க்ரீனர் வெப்சைட்லேருந்து எடுத்தது. So last March two thousand twenty ஃபோரில் வந்து மணப்புரமோட டிவிடெண்ட் பே பர்சன்டேஜ் வந்து ஃபோர்டீன் பர்சன்ட் இருக்குது. ஐடிசியோட பார்த்தோன்னா எயிட்டி ஃபோர் பர்சன்ட் இருக்குது. ஆனால் வேதாந்தாவோடது டூ ஃபிஃப்டி நைன் பர்சன்ட் இருக்குது. ஸோ இந்த டிவிடெண்ட்டை எப்படி சார் ஒரு இன்வெஸ்டர் பார்க்கணும்?
சரி, ஃபர்ஸ்ட்டு நான் டிவிடெண்ட் அவ்வளோவா பார்க்கறதில்லை.
ம்.
ஏன்னா எனக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து கேபிட்டல் ரேஷியோ.
ம்.
இது எப்படி உதாரணம் சொல்லணும்னா வீடு வாடகை எடுக்கிறது மாதிரி.
ம்.
சில பேர் எப்படி பார்ப்பாங்கன்னா, வீடு வாங்குறது வந்து இந்த வீடு வாங்கினா ரெண்டல் ஈல்டு இவ்வளோ இருக்கும், வாடகை எவ்வளோ மாதம் கிடைக்கும், இந்த இது வாங்கிட்டோம்னா லோன் போட்டோம்னா டெஃபினட்டாக மாதத்துக்கு இவ்வளோ ரெண்ட்டு வாடகை விட்டுடலாம், வருஷம் வருஷம் ஏறும் பத்து பர்சன்ட்ல, ஒரு அஞ்சு வருஷத்துல இஎம்ஐயே கவர் ஆகிடும் இந்த வாடகை.
ஆ. ஓகே. ம். ம். ம்.
அதனால அதுக்கப்புறம் நம்ம இஎம்ஐயை பே பண்ண வேண்டாம், வாடகைலேருந்து வந்துடும், அதுக்கப்புறம் நமக்கு ஆசெட் ஆகிடும் அப்படின்னு பார்ப்பாங்க.
ம்.
சில பேர் எப்படி பார்ப்பாங்கன்னா, இந்த வீடு வாங்கினேன்னா காசு கொடுத்து நான் ஃபுல்லாக வாங்கிடுறேன், லோனே தேவையில்லை, பத்து வருஷம் வச்சுட்டா நான் விற்கும் போது இவ்வளோ விற்கும், அது வந்து கேபிட்டல் அப்ரிசியேஷன் பார்க்குது.
ம். ம். ஓகே.
ஸோ ஸ்டாக்ஸ்லேயும் வந்து அந்த விதம் இருக்குது. ஸ்டாக்ஸில் வந்து டிவிடெண்ட்னு சொல்றது வந்து வாடகை வாடகை மாதிரி.
ம்
நீ போட்ட பணத்துக்கு மா வருஷம் வருஷம் இவ்வளோ தரான், இன்ட்ரெஸ்டாக பாரு, வாடகையாக பாரு, அந்த ஒரு மென்டாலிட்டி இருக்குது.
ம் ம்
இன்னொன்று மென்டாலிட்டி எப்படின்னா, நான் பார்க்கறது வந்து கேபிட்டல் அப்ரிசியேஷன். நான் அப்போ வாங்கிடுறேன், நல்ல கம்பெனி, பத்து வருஷம் வச்சுன்னு இருக்கேன், நான் போட்ட பணம் இவ்வளோ அப்ரிஷியேட் ஆகும், கேபிட்டல் அப்ரிசியேஷன் தான் நான் பார்க்கறது.
ம் ம் ம்
எனக்கு இந்த டிவிடெண்ட் அவ்வளோ முக்கியமாக இல்லை. எனக்கு நான் டிவிடெண்ட் அவ்வளோவா பார்க்கறது, ஏன்னா எனக்கு இந்தியாவில் டிவிடெண்ட் ரொம்ப கம்மியாக தராங்க.
ம்
டிவிடெண்ட் பர்சன்டேஜ்னு பார்க்கும்போது ஒரு ஈல்டு பார்ப்போம், டிவிடெண்ட் ஈல்டு. டிவிடெண்ட் ஈல்டு என்னன்னா கொடுக்க dividend divided by the current price times hundred, அதான் பர்சன்டேஜ், அதாவது ஈல்டு.
ம் ம் ம்
நீ போட்ட இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவோம். இப்போது இந்த பிஜி இன்வெட் இருக்கே, ஐம்பது ரூபாய் போட்டால் ரெண்டு ரூபாய் தராங்க டிவிடெண்டு, அப்போனா நூறுரூபானா நாலு ரூபா, சரியா?
ம் ம் ம்
அதுமாரி கால்குலேட் பண்ணும்போது அந்த ஈல்டு, டிவிடெண்ட் ஈல்டு வந்து ஒரு எஃப்டி மாரி இருக்குது.
ம்
ஸோ கம்பெனி வளர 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 நீ போட்ட பணத்துக்கு உனக்கு இன்ட்ரெஸ்ட் வருது.
ம்
ஸோ ரெண்டும் அது அதுமாரி தான் அனலைஸ் பண்ணாங்க பிஜி இன்வெட்.
ஓகே.
அது எங்கேயோ போயிடுது. ஸோ அந்த ஈக்குவேஷனும் இப்போ அர்த்தம் இல்லாமல் ஆயிடுச்சு. ஆனால் நிறைய பேர் அதை பற்றி இன்னும் பேசிட்டு இருக்காங்க, ஏன்னா பழைய வீடியோ பார்த்துட்டு கேட்கறாங்க.
ம் ம்
ஸோ அந்த ஈல்டை பார்க்குறாங்க. ஸோ அது ஒரு ரேஷியோ பார்க்கறதுக்கு.
ம்
பட் மோஸ்ட் கம்பெனிஸ் இப்போ பார்க்கும்போது, ஒரு ஐடிசி பார்க்கும்போது நீ நானூறுரூபா போடுற, நானூறுரூபா போட்டுட்டு அவன் டிவிடெண்ட் வந்து ஏதாவது நாலு ரூபா தரானா, இவ்வளோ four rupees for four hundred.
Point one percentage. ம்
ஆனால் ஒரு டைமில் பேண்டமிக் டைமில் ஐடிசி வந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ருபீஸுக்கு போச்சு.
ம்
அப்போ டிவிடெண்ட் வந்து அவங்க எட்டு ரூபா தந்திருந்தாங்க, சரியா?
ம்
எட்டு ரூபா டிவிடெண்ட் வந்து ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ருபீஸ்னால் எவ்வளோ பர்சன்டேஜ் ஆகுது?
Six percentage. ம் ம்
கரெக்டா? ஸோ அப்போ வந்து it made sense.
ம்
ஸோ நீ பேங்க்ல எஃப்டி வைக்காம நீ ஐடிசி ஷேர் வாங்கிக்கோங்க.
ம் ம் ம்
ஐடிசி ஷேர் வாங்கினா அந்த ஐடிசி ஷேர் நூறுரூபா ஷேர் வந்து டெஃபினட்டாக நானூறுரூபா போகும்.
ம் ம் ஆ
வருஷம் வருஷம் உனக்கு எட்டு ரூபா தரான், இன்ட்ரெஸ்ட் வேறு வரது மாரி. ஸோ இப்போ அந்த மாரி கால்குலேட் பண்ண முடியாது ஐடிசியை, ஏன்னா ஐடிசி விலை அவ்வளோ ஏறிடுது.
ம் ஓகே.
இனிமேல் நீ ஐடிசி ஷேரை கன்சிடர் பண்ணும்போது அதோட கேபிட்டல் அப்ரிசியேஷன் தான் நீ இனிமேல் கன்சிடர் பண்ண முடியும், சரியா?
ம்
இந்த டிவிடெண்ட் நீ வந்து ஃபுல்லாக அதில் இறங்கி பார்க்க முடியாது இனிமேல்.
ம்
ஸோ ஒரு டைம்ல வந்து டாட்டாவோட கம்பெனிங்கெல்லாம் வந்து it was called widower share, pension share.
okay. ஆ
ஏன்னா உங்க புருஷன் இறந்து போயிட்டாங்கன்னா இருக்க பென்ஷன் மணிலாம் வர்றது லம்சம் எல்லாம் தூக்கி டாடா ஷேர் வாங்கிடுவாங்க.
ம் ம் ம்
அதுலேருந்து டிவிடெண்ட் வந்துட்டே இருக்கும் வருஷம் வருஷம். அந்த டிவிடெண்ட் வச்சு வாழ்வாங்க.
ம் ம்
இப்போ அது மாதிரி கனவே பண்ண கொடுக்க முடியாது. நினச்சி பாரு, இப்போ வர லம்சம்லாம் தூக்கி நீ டாடா மோட்டர்ஸை வாங்கிட்டு அவன் ஒரு ஷேருக்கு ஏதாவது ரெண்டு ரூபான்னு தரான்.
ஆ ஆ இல்லைப்பா.
நீ மல்டிப்ளை பண்ணி பார்த்தேன்னா மாச செலவு கூட பார்க்க முடியாது, புரியுதா?
பத்தாது. ம் ம்
ஸோ அந்த மாதிரி டிவிடெண்ட் அனாலிசிஸ் பண்ணது வந்து இந்தியாவில் மாறிடுது.
ம்
இது is not true. நிறைய அமெரிக்கன் கம்பெனிஸ் வந்து டிவிடெண்ட் ஈல்டு வந்து நல்லா இருக்கு.
ம்
ஸோ சில மார்க்கெட்ல இன்னும் பேசுறாங்க டிவிடெண்ட் ஈல்டு பற்றி, ஆனால் இந்தியன் மார்க்கெட்ல அதை பற்றி பேசுறதில்ல. வாரன் பஃபெட் கம்பெனியில் எல்லாரும் ஏன் அவரை ரொம்ப குத்துன்னு சொல்றாங்கன்னா, அவர் நிறைய ரிசர்வ்ஸ் வச்சுருக்காரு.
ம் ம் ஓகே.
டிவிடெண்ட் பே அவுட் கிடையாது. பெர்க்ஷயர் ஹாத்வே வந்து
ஆனால் அவ்வளோ ப்ரைஸ் இருக்குது, ஷேர் ப்ரைஸ்.
இருக்கு.
ம்
ஏன்னா அது ஒரு உள்ள கம்பெனி உண்டிக்குள்ள பணம் இருக்கு, உண்டியை உடைக்க மாட்டேங்கிறாரு.
ம் ஆ ஆ ம்
உண்டியை அப்படியே பிடிச்சி வச்சுருக்காரு. ஏன்னா அவருக்கு உண்டி உடைக்க வேண்டாம், அவர் தான் பிகஸ்ட் ஷேர் ஹோல்டர்.
யா
அவர் நினச்சா தான் உண்டி உடைக்கணும், அவருக்கு வந்து உண்டி உடைக்க வேண்டாம்னு தோணுது.
ம்
ஆப்பிள்லையும் அதான் பிரச்சனை. ஆனால் ஆப்பிள் வந்து ஷேர் பை பேக் பண்ணி வேறு விதத்தில் நிறைய ஆக்டிவிஸ்ட் இன்வெஸ்டர்ஸ் ப்ரெஷர் போட்டதில் எப்படி அப்படிலாம் தாவி பண்ணுறாங்க.
ம்
சம்ஹவ் இன்வெஸ்டர்ஸ்க்கு வருது. வாரன் பஃபெட்ஸ் கம்பெனி வந்து நல்ல எக்ஸாம்பிள்.
ம்
அவ்வளோ டிவிடன் கொடுக்கலாம். அது எல்லாரும் டிவிடன் கொடுக்க ஆரம்பிச்சாருன்னா எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அவ்வளோ பணம் இருக்குது.
ம் ம்
ஆனால் அந்த கம்பெனி ஏன் நீ வாங்குறேன்னா அதோட கேபிட்டல் அப்ரிசியேஷன் தான் பார்க்குறேன். பெர்க்ஷயர் ஹாத்வேல கேபிட்டல் அப்ரிசியேஷன்.
ம் யா
நான் வந்து இரநூறு டாலர் வாங்கினேன்னா நான் வந்து நூறு பத்து வருஷத்தில் பதினஞ்சு வருஷத்தில் அந்த நூறு இரநூறு டாலர் வந்து ஆயிரம் டாலர் ஆகிடும், டிவிடெண்டே வராது.
ம் ஓகே.
ஆனால் நான் போட்ட பணம் அவ்வளோ வளரும்.
ம்
ஆனால் தான் நீ ஷேர் விலையை பார்க்கும்போது இந்தியாவில் வளருதுன்னு ஒரு ஷேர் விலை வளருதுன்னா பார்த்தோன்னா அந்த டிவிடெண்ட் அவ்வளோவா பே அவுட் இருக்காது.
ம்
டிவிடெண்ட் பே அவுட் நிறையா இருந்ததுன்னா ஷேர் அவ்வளோவா வளராது.
ம் ஓகே.
ஏன் தென்னந்தோப்புல காய் நீ உச்சிண்டே இருந்தேன்னா இங்கே அதுலேருந்து வர காயை எடுத்து நீ இன்னும் நிறைய நிறைய மரம் நட்டால் தானே அது இன்னும் தோப்பு வளரும்.
ம் ஆ ம்
நீ ஒரே ஒரு உண்டிய மரம் வச்சுட்டு இருக்க, அதில் வர எல்லா காயும் நீ உரிச்சு உரிச்சு நீயே சாப்பிட்டுட்டு இருக்க, அப்புறம் எங்கே ஒன்றுமே வளராது இல்லை.
ஆ ஓகே.
அவ்வளோ பெரிய நிலம் வச்சுட்டு இருக்க, அதுலேயே ஒரு நூறு மரம் நடு, அப்போ நீ அந்த மாதிரி நடக்கும்போது டிவிடெண்ட் பே அவுட் வராது.
ம் ம்
நீ டிவிடெண்ட் பே அவுட் நிறைய வருதுன்னா கம்பெனி வந்து ரெண்டுமே ஆகாது.
ம்
ஸோ ஆஸ் அன் இன்வெஸ்டர் நீ அதை பார்த்து டிசைட் பண்ணணும். டிவிடெண்ட் பே அவுட் நிறையா இருக்குன்னா கம்பெனி வளராது. பிஜி இன்வெர்ட் வந்து பெருசாக ஒன்றும் வளராது, ஏன்னா நிறைய டிவிடெண்ட் கொடுத்துன்னு இருக்காங்க.
ஓகே. ம் ம்
ஸோ அது வந்து அனலைஸ் பண்ணுறதுக்கு நீ இன்வெஸ்டராக அதை பார்க்கணும்.
ம் Yes sir.
புரிஞ்சுதா? ம்
ஸோ அந்த லாஸ்ட் வீக் வீடியோலேருந்து ஒரு கொஷின் சார்.
ம்
லாஸ்ட் வீக் வந்து புக் வேல்யூ பற்றி பேசியிருந்தோம் நம்ம.
ம்
அதில் வந்து சில பேர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ப்ரைஸ் டு புக் வந்து பேங்க் அண்ட் ஃபைனான்ஸ் ரிலேட்டட் கம்பெனிஸ்க்கு பார்ப்போம். ஆனால் இந்த எல்லா கம்பெனிஸ்க்கும் புக் வேல்யூன்னு இருக்குது. ஸோ இந்த பேங்க்ல இருக்க புக் வேல்யூக்கும் கம்பெனிஸில் இருக்க புக் வேல்யூக்கும் என்ன சார் டிஃப்ரென்ஸ்?
நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன் இந்த வீடியோவில். ஏன் நம்ம புக் வேல்யூ பார்க்குறோன்னா பேங்க்கோட ஃபுல் ஆசெட்டே வந்து அதோட லோன்ஸ் அண்ட் டெபாசிட்ஸ்.
ம்
ஆனால் கம்பெனியோட புக் வேல்யூன்னு பார்க்கும்போது அதில் நிறைய இருக்கலாம், அது இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணியிருக்கலாம்.
ம் ம் ஓகே.
ஸோ நீ அதை அனலைஸ் பண்ண முடியாது. ஸோ அதோட மெயின் இது வந்து நீங்கள் பார்க்கணும் ஏர்னிங் கெப்பாசிட்டி.
ம்
அதில் ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் தான் important, Book value important இல்லை.
okay. ம்
அது ஈக்விட்டி நீங்கள் போட பணம் வந்து இவ்வளோ அது ஏர்னிங்ஸ் ஜென்ரேட் பண்ணது தான் பார்க்கணும்.
ம் ம்
அதனால பிஇ ரேஷியோ பார்ப்போம். பட் பேங்க்ல வந்து அது பார்க்க வேண்டாம், ஏன்னா அது ஏர்னிங்ஸே எல்லாமே வந்து அந்த புக் வேல்யூ தான்.
ஓகே.
புக் பெருசாக வளர்ந்ததுன்னா இவ்வளோ டெபாசிட் ஏறுதோ அவ்வளோ பெருசாக அந்த பேங்க் வளருது.
ம்
நல்லா இப்போ ஆர்பிஐ ரீசெண்டாக சக்திகாந்தா தாஸ் தலை சொரிஞ்சுன்னு உட்காந்துருக்காரு. ஏன்னா இந்தியன் பேங்க்ஸில் வந்து டெபாசிட் டபு டபுன்னு இறங்கின்னு இருக்கு, புக் வேல்யூ எல்லாம் கம்மியாக இருக்கு.
ம் ஆ
ஏன்னா ஜனங்க வந்து பேங்க்ல பணம் வைக்க மாட்டேங்கிறாங்க, டெபாசிட் போட மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
பாக்கி எல்லா இடத்துலையும் போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
யா.
இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் பயங்கரமாக இறங்கிட்டு இருக்காங்க நம்ம ஜனங்களும்.
ம். ம்.
ஃபோமோ பண்ணுறது, இன்ஃப்ளூயன்சஸ்லாம் பண்ணி எல்லா விதத்துலையும் ட்ரை பண்ணுறாங்க கவர்மெண்ட்.
ம். டெபாசிட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. ம்.
ஆமாம், அதனால தான் செபியை மேலே குதிச்சு செபியும் வந்து எப்படி போட்டு அப்படி போட்டு ரூலை போட்டு எப்படியாவது கம்மி பண்ண பார்க்குறாங்க.
ம்.
ஆனால் அண்ணன் சொன்னது மாரி ரொம்ப ஈஸியான வழி எப்படின்னா, முக்கால்வாசி பணம் இந்தியாவில் செலவாகிறது வந்து இந்த ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸ்.
ம்.
அந்த ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸில் வந்து ஒரு கேட் போட்டாங்கன்னா, நீ வந்து பேங்க் டெபாசிட் காமிக்கணும், ஒரு பத்து கோடி நீ பேங்க் டெபாசிட் காமிச்சா தான் உன்னை ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸ் விடுவேன், சரியா?
ஆ. ம்.
இந்த டெக்ளரேஷன்லாம் விடு, உன் பேங்க் அக்கௌண்ட் காமி, உன்கிட்ட ஒரு டென் க்ரோஸ் இருக்குன்னா நீ அப்படின்னா ஃபியூச்சர் ஆப்ஷன் பண்ணலாம் அப்படின்னு ரூலை போட்டாங்கன்னா டொப்புன்னு உடனே ட்ராப் ஆகிடும்.
ம். ம். ஆமா.
அது பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா, எல்லா முக்காசி கம்பெனியும் ப்ரோக்கர்ஸும் அதில் தான் சம்பாதிக்கிறாங்க.
ம்.
ஸோ ஏன் அதை மூடுவாங்க? பட் அந்த ப்ராப்ளம் இருக்குது. புக் வேல்யூ ஏற்றுறதுக்கு வந்து டெபாசிட்ஸ் இன்க்ரீஸ் ஆகணும்.
ம்.
ஸோ ஆர்பிஐ வந்து இது எப்படியாவது ஏற்றணும்னு பார்க்குறாங்க.
ம்.
நம்ம ஜனங்க ஏன் போட மாட்டேங்கிறாங்கன்னா, இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பேங்க்ல அவ்வளோவா இல்லை. நீ டேக்ஸ்லாம் போயிட்டு எல்லாம் போட்டுனா நீ இன்ஃப்ளேஷன் கூட பீட் பண்ணல.
ம்.
இன்ஃப்ளேஷன் ஏற்றணும், இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றணும். இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறினா யார் ஏற்றுவாங்க? ஆர்பிஐ தான் ஏற்றணும்.
ம்.
ஆர்பிஐ ஏன் இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றுவான்?
ம்.
ஏன்னா ஃபெட்டே வந்து இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைய போகிறேன் குறைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான்.
ஆமா. ம்.
ஸோ இந்தியாவில் இன்ஃப்ளேஷனும் அவ்வளோ மோசமாக இல்லை. ஸோ அவன் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏன் ஏற்றுப்பான்?
ம்.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பேங்க் நிலைமை இப்படி இந்தியாவிலே கொஞ்சம் இப்படி தான் இருக்குது, சிக்கலில் தான் இருக்குது.
ம்.
அதனால தான் பேங்க் வித விதமாக சம்பாதிக்க பார்க்குறாங்க. நீங்கள் ஒரு வீடியோ பண்ணுவோமே, எப்படிலாம் அவன் மேலே ஃபீஸ் போடுறான், எப்படி போட்டால் ஃபீஸு, எப்படி போட்டால், ஆமாம் அப்படி படுத்தா ஃபீஸு, எப்படி படுத்தா ஃபீஸு, ஆமாம் சுற்றி போட்டு எல்லா இடத்துலையும் உன்னை ஃபீஸ் போட்டு தாக்குறான்.
ஆமாம் சார். ஆ. ஹிடன் சார்ஜஸ் பாட்காஸ்ட்டில் போட்டோம். ம். ம்.
அதனால் நீ பேங்க் அக்கௌண்ட் வச்சுக்காம இருக்கிறதே பெட்டர்.
ம்.
ஒரே ஒரு சிங்கிள் அக்கௌண்ட் தேவைப்படும் தான் வச்சுக்கோ.
ம்.
அதுக்கு டெபிட் கார்டும் தேவையில்லை, ஒரு கார்டும் தேவையில்லை.
ம்.
சும்மா யூபிஐ பேமெண்ட் பண்ணுறதுக்கா வச்சுக்கோ, அதோட தேவையில்லை.
ஆமாம்.
ஸோ பேங்க் வந்து அது அது எப்படியாவது அவ அட்ரஸ் பண்ணி அதை ஃபிக்ஸ் பண்ணாதான் பேங்க் டெபாசிட் ஏறும்.
ஓகே.
எனிவே, இந்த வீடியோ உங்களை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த கேள்வி ஆன்சர் ஆனது I hope. டிவிடெண்ட்னா என்னது, ஏன் டிவிடெண்ட் ஈல்ட் பார்க்கணும், ஏன் ரேஷியோ பார்க்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி, கேபிட்டல் இன் அப்ரிசியேஷன் எப்படி பார்க்குறதுன்னு நான் கொடுத்த எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்குன்னு I hope. இல்லாட்டா கீழே கமெண்ட்ஸில் உங்கள் கேள்வியை போடுங்க. இந்த பிபிஐ ரேஷியோ வீடியோலேருந்து கேள்வி கொண்டு வந்த மாதிரி இந்த வீடியோவில் கீழேருந்து கேள்வி உங்களை டெஃபினட்டாக அடுத்த வீடியோவில் நாங்கள் ஆன்சர் பண்ண பார்க்குறோம். இந்த வீடியோ பார்த்தது மிக்க நன்றி. Thank you.
Thank you.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய Instagram ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் Instagram ஐயும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு money Pechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.